அதுபோக இந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாவது பாவகத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் குரு பகவானுடைய பார்வை. இதனால் உடல் உபாதைகள் சரியாகும். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பிரதானமான அதிகமான ஒரு நோய் என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாச பிரச்சனை, முதுகு வலி, இது ரெண்டுமே கம்பல்சரி இருக்கும். சுவாச பிரச்சனை ரொம்ப ரேராக 100 பேரில் 60 பேருக்கு அந்த சுவாச பிரச்சனை ஏற்படுத்தும். மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. அதே மாதிரி முதுகு வலி 80% இருக்கும். இந்த உடல் உபாதைகள் சரியாகிறதுக்குண்டான அற்புதமான நேரங்க இந்த நேரம். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பண பிரச்சனை இருக்குதுங்க, கடன் பிரச்சனை இருக்குதுங்க. நான் சங்கடமாக இருந்தாலும் என் கூட இருக்கிறவங்கள சந்தோஷமாக நான் பார்த்துக்கிறேனுங்க அப்படின்னா, உங்கள் கூட இருக்கிறவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிட்ட உங்களுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்.